அக்கா, என் கூட விளையாட வாக்கா.
ஐயோ, என்னால இப்ப விளையாட வர முடியாது ஐசக், எனக்கு நிறைய ஹோம்வொர்க் இருக்கு.
அக்கா, ஹோம்வொர்க் அப்புறம் செய்க்கா, இப்ப வாக்கா விளையாடலாம்.
ஐசக், எனக்கு ஹோம்வொர்க் நிறைய இருக்கு ஐசக்.
என் கூட விளையாட வர மாட்டேன், இப்ப என்ன பண்ற பாரு.
இவனுக்கு என்ன ஆச்சு?
இப்ப செம ஜாலியா இருக்கு.
அப்பாடா, இதை முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ரெக்கார்ட் ஒர்க் பண்ணலாம். என்னோட ரெக்கார்ட் நோட்ல யாருக்கு இருக்கிறது? அப்பா, இங்க பாருங்கப்பா, என்னோட ரெக்கார்ட் நோட்ல யாரோ கிறுக்கி இருக்காங்க.
என்னாச்சு மோனிகா?
அப்பா, இங்க பாருங்கப்பா, என்னோட ரெக்கார்ட் நோட்ல யாரோ கிறுக்கி வச்சிருக்காங்க. யாருப்பா கிறுக்குனது?
எனக்கு தெரியுமா யார் அதை பண்ணதுன்ட்டு. ஐசக் இங்க வா.
என்னப்பா?
ஐசக், அக்கா ரெக்கார்ட் நோட்ல யாருக்கு இருக்குனது?
நான் இல்லப்பா.
பொய் சொல்ற, நான் தான் பார்த்தேன் நீ அவ ரெக்கார்ட் நோட்ல கிறுக்குனத. இந்த மாதிரி பண்ணிட்டு இல்லன்னு பொய் வேற சொல்றியா?
சாரிப்பா.
சாரி சொல்லிட்டா பண்ணதெல்லாம் சரியாயிடுமா?
என் ரெக்கார்ட் நோட்லயே நீ கிறுக்குனல, உன்னோட சாக்லேட் எடுத்து நான் சாப்பிடுறேன் பாரு. ஐசக், இப்ப பாரு, உனக்கு நான் போன்ல கோஸ்ட் சவுண்ட் வச்சுட்டு உன்னை எப்படி பயமுறுத்த போறேன்னு.
இது என்ன சவுண்ட்? ஏதோ பேய் கத்துற சவுண்ட் மாதிரி இருக்கு. அக்கா, அக்கா, வீட்டுக்குள்ள பேய் இருக்கு. எழுந்திருக்கா, எழுந்திரு. எழுந்திருக்கா, எழுந்திரு. அக்கா, எழுந்திரு.
டேய், நீ ஏதாவது கனவு கண்டிருப்படா, படுத்து தூங்கு.
ஐசக், ஐசக், நான் தான் பேய் வந்திருக்கேன். உன்னை அப்படியே தூக்கிட்டு ஓட போறேன்.
என்ன ஐசக்?
அப்பா, நம்ம வீட்ல பேய் இருக்குப்பா.
ஐசக்கு பேயின்ட்டுலாம் ஒண்ணுமே இல்ல, சும்மா அமைதியா உட்காரு.
இல்லப்பா, பெரிய பேய் நம்ம ரூம்ல இருக்குப்பா. என்ன தூக்கிட்டு போக வந்திருக்கு. வாங்கப்பா, ரூமுக்கு போலாம். வாங்க.
சரி வா, அது எந்த பேயின்னு பாப்போம்.
மோனிகா,
என்னப்பா?
மோனிகா, நீ ஐசக்க பேய் பிசாசுன்ட்டு பயம் காட்டினியா?
இல்லப்பா, நான் ஒண்ணும் பண்ணலையே.
பொய்யா சொல்ற?
சாரிப்பா.
வா, நீ கொஞ்சம் வெளியே வா. இங்க பாருங்க, இது பிளெயின் பேப்பர் தானே?
ஆமாப்பா.
நீங்க ரெண்டு பேர் சண்டை போடும் போது வார்த்தை யூஸ் பண்ணிப்பீங்களே, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லுங்க. கோவத்துல சொல்லுவீங்களே, அந்த வார்த்தை எனக்கு வேணும்.
போடா மென்டல்.
போ போ பொண்ண பைத்தியக்காரி.
இப்ப மோனிகா நீ சொல்லு.
லூசு பையா.
இப்ப நீ சொல்லு ஐசக்.
பூசணி.
இப்ப பாத்தீங்களா, இப்ப நீங்க ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி திட்டிக்கும் போது உங்களுடைய இருதயமும் இப்படிதான் ஆயிடுது. இப்ப சாரி சொல்லுங்க.
ஜாய்.
இப்ப மோனிகா நீ சாரி சொல்லு.
சாரி.
இப்போ சாரி சொல்லிட்டீங்கல்ல, இப்ப இந்த பேப்பர் சரியாகுதான்னு பாப்போமா? இப்ப பேப்பர் பழைய மாதிரி ஆயிடுச்சா?
இல்ல.
பாருங்க, சாரி சொன்ன உடனே இந்த பேப்பர்ல இருக்கிறதெல்லாம் சரியாயிடுச்சா? ஏதோ ஓரளவுக்கு ஆச்சு, ஆனா அந்த லைன்ஸ் எல்லாம் அப்படியே தெரியுதுல்ல. இதே மாதிரிதான் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடும் போது யூஸ் பண்ற வார்த்தை அடுத்தவங்கள பயங்கரமா ஹர்ட் பண்ணிடும். அது சரியே ஆகாது. அதனால உங்களுக்குள்ளேயாகட்டும் இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயோ யாருக்கிட்டுமே இந்த மாதிரி கடினமான வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப தப்பு. பேசும்போது அன்பா அழகா தான் பேசணும். புரியுதா?
சரிங்கப்பா, இனிமேட்டு இப்படி பண்ண மாட்டோம்.
ஓகேம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி யார்கிட்டயும் ஆஷா நடந்துக்காதீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா அது அவங்க மனசுக்குள்ளேயே இருந்தா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோக்கு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அம்மா, நாங்க வந்துட்டோம்.
தம்பிக்கு பிறந்த நாள் தெரியாது, ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க?
அம்மா, அண்ணன் தாம்மா வெளியே விளையாட கூட்டிட்டு போனா. என்னம்மா சொல்லுமா?
ஐசக்குக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தெரியும்ல, போங்க போய் ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுங்க.
ஆமால, மறந்துட்டேன். ஐயோ அண்ணா, வா போய் ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவோம். அம்மா இங்க பாருங்க, நாங்க ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டோம்.
பசங்களா சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்களே, சீக்கிரம் போங்க, போயிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. நானும் ஐசக்கை சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு வரேன். உங்க பாட்டி வேற வர போறாங்க.
என்ன பாட்டி வராங்களா? ஹை, செம்ம ஜாலி. வாங்க போய் சீக்கிரமா கிளம்பிட்டு வந்துடலாம். அம்மா நான் ரெடி ஆயிட்டேன். ஏ ஐசக், நீ சூப்பரா இருக்கியே.
அம்மா நானும் ரெடி ஆயிட்டேன்.
வாங்கம்மா, வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். ஐசக்காக நான் ஒரு பெரிய கிஃப்ட் வாங்கி வந்திருக்கேன்.
கார். அண்ணா இங்க பாத்தியா, பாட்டி ஐசக்குக்காக கார் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு ஏதாவது வாங்கி கொடுத்திருக்காங்களா?
ஆமா மோனிகா, நம்மளுக்கு ஒண்ணுமே கொடுத்தது இல்ல.
இப்ப இல்லப்பா, அப்புறமா கார் ஓட்டலாம். முதல்ல கேக் கட் பண்ணு. போ போ போ, சீக்கிரம் போ.
தம்பி, முதல்ல மெழுகுவர்த்திய ஊதி அணைக்கணும், அதுக்கப்புறம் தான் கேக் கட்டிங் பண்ணணும். தம்பி, உன்னால ஒரு மெழுகுவர்த்திய கூட ஊத முடியலையா? நல்லா ஊது.
Happy birthday to you.
Happy birthday to you.
கேக்கெல்லாம் வெட்டியாச்சா? சரி, நான் எல்லாருக்கும் போய் சாப்பாடு ரெடி பண்றேன்.
அம்மா சாப்பாடு ரெடி பண்ண போயிருக்காங்க. நம்ம தம்பியோட காரை ஓட்டலாம்.
அண்ணா, என்ன பண்ற?
ஏய், அமைதியா பேசு. ஐசக்கோட காரை ஓட்டி பார்க்க போறேன்.
எனது கார் ஓட்ட போறியா? அண்ணா, ஐச காரை முதல்ல நீ ஓட்டாத, நான் ஓட்டுறேன்.
ஏய், அமைதியா இருக்க மாட்டேன். முதல்ல நான் ஓட்டுறேன், அப்புறம் நீ ஓட்டு.
சரி சரி, சீக்கிரம் ஓட்டு, நானும் ஓட்டணும். அண்ணா, நீ ரொம்ப நேரம் ஓட்டிட்ட, போதும் நிறுத்து, இப்ப நான் ஓட்டுறேன்.
நீ ஓட்டணுமா? சரி சரி ஓட்டு.
அண்ணா, தம்பி காரை உடைச்சிட்டியா? போச்சு போ, அம்மாட்ட சமத்தே அடி வாங்க போறேன்.
இப்ப வாங்கின காரு அதுக்குள்ள உடச்சிடும். கைய கால் வச்சு சும்மா இருக்கிறீங்களா? உன்னை என்ன பண்றேன் பாரு.